இப்படி இந்த இடத்தினுடைய சிறப்பை பார்க்கின்ற பொழுது வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் இறைவா என்று வள்ளலார் பிறந்த பூமி. அந்த காலத்துல பொண்ணு பார்க்க போறவங்க எல்லாம் என்ன செய்வா தெரியுமா? பொண்ணுக்கு ஒரு பரீட்சை வைப்பாங்களாம். பரீட்சைன்னா எப்படி பள்ளிக்கூடத்துல போய் எழுதுறதா?
அதானே.
அப்படி இல்லை. பரீட்சைன்னா அது ஒரு வகையான பரீட்சை. எப்படி பொண்ணு வீட்டுக்கு போன உடனே பொண்ணுகிட்ட போய் இங்கேருந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க போறவங்க எல்லாம் ஒரு பரீட்சை ஏற்படுத்துவாங்க. பொண்ணு அலங்காரம் பண்ணி நின்னா அங்க ஒரு குத்து விளக்கு இருக்கும். அந்த குத்து விளக்கை ஏற்ற சொல்லணும். குத்து விளக்கை தயார் செய்து அதை பளபளன்னு வச்சிருந்து குத்து விளக்குல திரி போட்டு எண்ணெய் ஊத்தி இருக்கும். மரியாதைக்கும் போற்றுதலுக்குரிய அன்பு தம்பி பெரியகோட்டை அழகர் அடைக்கலம் அவர்கள் ரூபாய் 101 வழங்கியிருக்கிறார்கள். அன்பு தம்பிக்கும் குடும்பத்தார்களுக்கும் நன்றி. உளமார்ந்த வணக்கம், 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 நன்றி, நன்றி. அப்படி விளக்கு ஏற்ற சொல்லி வைப்பாங்களாம். அந்த மணப்பெண்ணா வரக்கூடிய பொம்பளை பிள்ளை என்ன செய்யணும்? போய் அந்த விளக்கு ஏற்றணும். நல்லா கவனிங்க தாய்மார்களை. விளக்கு ஏற்றணும். விளக்கு ஏற்றணும் எப்படி? வெறுமனே தீப்பெட்டி எடுத்து தீக்குச்சியை உரசி திரியில வைக்கக்கூடாது.
ஆ.
ஏன்னா ஏற்கனவே எண்ணெய் ஊற்றி வச்சிருக்கிற திரியா இல்லையா?
ஆமா,
எண்ணெய் முழுமையா நனைஞ்சிருக்கும் திரியில. அப்ப திரி தீக்குச்சியை பத்த வச்சோடனே ஒட்டுறது மாதிரி அந்த திரியை நசுக்கி விடணும். மரியாதைக்குரிய மதுரை ஹார்மோனிய சக்கரவர்த்தி செய்யாமங்கல ராமதாஸ் மைத்துனர் அவர்கள் சார்பாக ரூபாய் 101 வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுடைய மாப்பிள்ளை நன்றி, நன்றி, உளமார்ந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். அப்படின்னா என்ன செய்யணும்?
திரிய நசுக்கி விடணும்.
திரிய அந்த பொம்பளை பிள்ளை விளக்கத்தை போற போது திரிய நசுக்கிட்டு தீக்குச்சி அடிச்சு பத்த வைக்கணும். இப்ப திரிய நசுக்கியாச்சு, இங்கதான் இருக்குது. திரிய நசுக்கிட்டு என்ன செய்யணும்? அந்த கையை தலையில தடவிட்டான்னா அவ தன்னை சுத்தமா வச்சுக்கிற மாட்டா, தலை புண்ணு பிடிச்சி போய் தான் இருக்கும்னு முடிவு பண்ணிடுவாங்களாம்.
ஆஹா,
இப்ப அதே கைய புடவையில தடவிட்டான்னா சேலை துணிமணி எல்லாம் அழுக்காத்தான் இருக்கும்னு முடிவு பண்ணிடணுமா.
வேற அதை எங்கே தான் தடவுறது?
இப்ப அந்த நசுக்கின கையை அப்படியே செவத்துல தடவிட்டா வீடு சுத்தமாவே இருக்காதுன்னு முடிவு பண்ணிடுவாங்களாம்.
ஆஹா,
எப்படி வச்சிருக்காங்க பாருங்க. அதே கையை இன்னும் பாருங்க, விளக்குல அடியில தடவுவாங்க, பாத்திரம் மண்டமெல்லாம் அழுக்காவே தான் இருக்கும்னு முடிவு பண்ணிடுவாங்க.
ஆமா,
சில வீட்டுல பாத்தியா ராத்திரி சாப்பிட்டு விடிகிற வரைக்கும் கழுவாம ஒரு குப்பையே கிடக்கும்.
உண்மைதான் அது.
இதெல்லாம் எவ்வளவு பெரிய நாகரிகமற்ற செயல்னு உங்களுக்கு தெரியுமா? இதெல்லாம் உளவியல் ரீதியாக எவ்வளவு கெடுதல்னு இந்த மலர்கள் மக்களுக்கு புரிய வைக்க முடியுமா? ஒரு தனியா ஒரு பாடமே எடுக்கணும். என்ன செய்வது? ஆனா என்ன செய்யணும்? அந்த கையை தனியா ஒரு துணி கொண்டு வந்து தொடச்சிட்டாலோ, இல்ல அதே நேரத்துல தொடக்காம வச்சுட்டு யாரையாவது பக்கத்துல கூப்பிட்டு அந்த துணியை எடுத்துட்டு வாங்க அப்படின்னா அந்த பொம்பளை பிள்ளை என்ன அர்த்தமா? அவ வேலையே பார்க்க மாட்டா, மற்றவர்களுக்கு வேலை சொல்லிக்கிட்டே இருப்பான்னு முடிவு பண்ணிடுவாங்களாம். எவ்வளவு மகத்துவத்தை கண்டார்கள் முன்னோர்கள். அப்படி வாழ்ந்த இந்த சமூகம் இன்னைக்கு அப்படியா இருக்கு? நினைச்சு பாருங்க. ஒன்னையும் வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் இறைவா என்று வள்ளலார் பிறந்த பூமி. வள்ளலாறு திரு ஒற்றியூர்ல இருக்கார், சென்னையில திரு ஒற்றியூர். இங்க இருக்கு திருவாடனை பக்கம், அது திரு வெற்றியூர், அதுக்கு பேர் திரு ஒற்றியூர்.
ஒற்றியூர்
அந்த திரு ஒற்றியூர்ல நெல்லிக்காய் பண்டார வீதியில தங்கி இருக்கிறார் ஐயா வள்ளலார் ராமலிங்கம் பிள்ளை. அவர் தங்கி இருக்கிற அடுத்த வீதியில இன்னொரு சாமியார் இருக்கார். அவர் பேரு தோப்பா சாமியார்னு பேரு. ஏன் தோப்பா சாமியார்னா, தயவு செய்து கேட்கணும், அங்கிட்டு ஒரு சத்தம் போடக்கூடாது தம்பியா.
அந்த டோப்பா
தோப்பா சாமியார் அப்படின்னா தோடுடைய செவியனை விடையேறி தூவன் மதிசூடின்னு காடுடைய சுடலை போற்றி பூடின்னு பாடுறாரு பாருங்க ஞான சம்பந்த பெருமான். அவரை அடியாராக கொண்ட அந்த சாமியாரு இந்த தோடுடைய செவியன் என்ற பாடலை மனதில் கொண்டு தோப்பா தோப்பா தோப்பான்னு சொல்லிட்டே இருப்பாராம். அந்த மந்திரத்தை சொல்லி வாழ்ந்த அந்த மகான் இப்ப என்ன பண்ணுவாரு? நிர்வாண சாமியா உட்கார்ந்துருக்கிறாரு, ஆடை இல்லாமல். அவருக்கு பேரு திகம்பரர்னு பேரு. திகம்பரர்னா ஆடையற்றவர்னு அர்த்தம். அவருக்கு எது ஆடை? வானமே ஆடையாக கிடந்தவர். ஏன் அப்படி அம்மனமா உட்கார்ந்துக்கிட்டு போற வார ஆளுகள் எல்லாம் திட்டிக்கிட்டே இருப்பாராம். என்ன சொல்லி திட்டுவாரு?
ஏன்
யாராவது ஒருத்தர் போனா இந்த நாய் போகுது, யாராவது ஒருத்தர் போனா இந்த பன்றி போகுது, யாராவது ஒருத்தர் போனா இந்த கழுதை போகுது, இப்படி ஒரு அடமொழி சொல்லி எல்லாரும் திட்டிக்கிட்டே இருந்திருக்காரு.
ஏன் சாமி அப்படி திட்டுறாரு?
போற வார ஆளுகள்லாம் அவரை பைத்தியம்னே நினைத்தார்களாம். பைத்தியமே என்று பெயர் சூட்டி விட்டார்கள். அவருடைய உண்மையான பேரு ராமலிங்கம், வள்ளலார் பேரு ராமலிங்கம், அவர் பேரு ராமலிங்கம்.
ராமலிங்கம்.
இப்ப அவர் என்ன பண்றாரு? இப்படி நிர்வாணமா உட்கார்ந்து திட்டுறோன்னே யாராவது போய் கேட்கறது, ஏன் ஆளுகளை இப்படி திட்டுறிய, உங்களை மாதிரி அவர்களும் ஒரு மனுஷன் தானே, மனுஷனை போய் நாய் போகுது பன்றி போகுது கழுத போகுதுன்னு சொன்னா அவர் சொல்லுவாராம், மனுஷனைத்தான் தேடிக்கிட்டு இருக்கேன், இங்க யாரும் மனுஷனா இல்லைன்னாராம். எப்ப? வள்ளலார் காலத்திலேயே. அந்த காலத்திலேயே மனிதரை தேடுறேன்னு சொன்னாரு. அப்படி சொல்லி திட்டிக்கிட்டே இருந்த அவரு அந்த வீதியில வர வேண்டிய சூழல் ஏற்பட்டது வள்ளலாருக்கு. வள்ளலாருடைய சீடர்கள் போய் சொல்றாங்க, ஐயா அந்த பாதையில போக வேண்டாம், ஒரு சாமியார் உட்கார்ந்து எல்லாரையும் திட்டுறேன் அசிங்கமா போக வேண்டாம்னார். அவர் சொன்னாரு, அவர் வேலையை அவர் பார்க்கட்டும், நம்ம வேலையை நம்ம பார்ப்போம்னு சொல்லி அந்த வழியா வந்தாரு. அவ்வளவு நேரம் எல்லாரையும் அடைமொழி சொல்லி திட்டிய அந்த தோப்பா சாமியார் ராமலிங்கம் இந்த ராமலிங்கத்தை பார்த்தோன்னு சொன்னாரா, இதோ மனிதர் வருகிறார், இதோ அத்தோட நிறுத்தல, மனிதர் வருகிறார் என்று நிர்வாணமா இருந்த அவரு ரெண்டு கையும் வச்சு முக்கியமான இடத்தை மறைச்சுக்கிட்டு சொன்னாரா, இதோ மனிதர், வெக்கப்பட்டு.
மனிதர் வருகிறார். வெக்கம்.
அப்ப என்ன அர்த்தம்? அவரைத்தான் மனிதராக ஏத்துக்கிட்டாரு, மத்த யாரையும் அவர் மனிதராக ஏற்கவில்லை. அப்படின்னா மனிதனா யாரும் வாழவில்லை. அரிதருது மானிடர் ஆறுதல் அரிது, அரிதருது மானிடராய் பிறத்தல் அரிது, மானிடராய் பிறந்திருந்தால் பூன்குருடு செவிடு பேடு நீக்கி பிறத்தல் அரிது, பேடு நீக்கி பிறந்த காலை ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது, ஞானமும் கயமும் நயத்தலும் வானமும் நாடு வழி திறந்திரும் என்று பாடுகிறார்கள். அப்பேற்பட்ட ஞானம் கல்வி இதெல்லாம் வரணும்னா அரிதான பிறவியான மனித பிறவி, அரிதான பிறவியான மனிதனா புறப்படுத்தலாம், மனிதனா வாழ்கிறோமா என்று ஒவ்வொருத்தரும் சிந்திக்க வேண்டும். அப்படிப்பட்ட வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் இறைவா என்று வள்ளலார் பிறந்த பூமி, பயிர் வாடினால் கூட உயிர் வாடியதாக கருதிய மகான். அப்பேற்பட்ட மகான் பிறந்த வடலூர், நாம் வடலூர் மாவட்டம், கடலூர் மாவட்டம் வடலூரிலே பச்சை தண்ணியில விளக்கரித்த மகான். அந்நியார் வீட்டில் இல்ல, விளக்கேத்தனா விளக்குல என்ன ஊத்தி வச்சாச்சு, என்ன அப்படியே இருக்கு, பக்கத்துல பச்சை தண்ணியில விளக்கரிய விட்ட அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்று பாடிய மகான். அந்த வள்ளல் பெருமானார் வாழ்ந்த நாட்டிலே நாமெல்லாம் வாழ்கிறோம். அப்படிப்பட்ட பக்தி இலக்கியங்களோடு நாமும் ஒன்றிணைந்து அதுதான் நம்மளை சரிப்படுத்தும். இலக்கண வகுத்த மொழி இந்த தமிழ் மொழி. இந்த தமிழர்களுக்கு விட்டு சென்ற காவியங்களும் இலக்கியங்களும் எண்ணற்றவை. அந்த எண்ணற்றவையானதிலே தாய்மார்கள்லாம் எப்படி இருக்கணும்? கருணையே வடிவமானவர்கள் தாய்மார்கள். அப்பா பிள்ளைய அடிச்சுட்டா பொறுக்காது தாய்க்கு.
அம்மா.
அவ வேணா அடிப்பா, மத்தவங்க அடிச்சிடக்கூடாது. அதுலயும் பெத்த தகப்பன் அடிச்சுட்டா கூட மனசு தாங்காது. ஏங்க பிள்ளைய போட்டு ஓயாம அடிச்சுக்கிட்டே இருக்கு, விடுங்க அவனை. அவனை கூப்பிட்டு ஏன்டா நீ பாட்டு அந்த ஆள் இருக்கல எய்த்து எய்த்து பேசிக்கிட்டு போடா, அங்கிட்டு போ, அத்தை வீட்டுக்கு போ, கடைக்கு போ, ஏதாவது பண்ணிட்டு வா. ஏன் அந்த மனுஷனோட எய்த்து எய்த்து பேசி பொறுக்காது தாய் உள்ளம். ஏன்னா 300 நாள் சுமந்திருக்கிறான். 7200 மணி நேரம் ஒவ்வொருத்தரும் கருவுல இருக்கிறோம். 7200 மணி நேரம் சுமக்கிற தாயார் தன் பிள்ளையை, எந்த குழந்தை நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே அவர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலேன்னு பாடுகிறார்கள். தாயை போல புள்ள, நூலை போல சேலை. புள்ள ஓடி விளையாண்டு விளையாடுற ஒரு 5 வயசு 6 வயசு 7 வயசு இருக்கும். இந்த பையன் அப்படி ஓடிக்கிட்டே தெரிஞ்சவன் திடீர்னு விளையாட்டுத்தனமா வந்து தாயை எட்டி உதச்சு விட்டேன்.
ம்.
தாயை எட்டி உதைச்சா ஒரு பல்லு விழுந்து போச்சு.
ஆஹா.
தாய்க்கு தாயாருக்கு அவங்க அம்மாவுக்கு ஒரு பல்லே விழுந்து போச்சு. பல்லு விழுந்து போனா அவ எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பா.
கண்டிப்பா.
அழுகணும்ல, அழுகலை, சிரிக்கிறா பிள்ளைய பார்த்து.
ஆமா.
என் மகன் எட்டி உதைச்சிட்டா, என் மகன் எட்டி உதைச்சிட்டா. பக்கத்துல இருந்த அம்மா கேட்கிறா, பல்லு விழுந்து போச்சு, அதை கவலைப்படாம எட்டி உதைச்சு பெருமையா பேசுறேன்னா. அதுதான் எனக்கு பெருமை, என் மகன் எட்டி உதைச்சு ஒரு பல்லே விழுந்து போச்சு அப்படின்னு பெருமைப்பட்டாளாம். புள்ள பெரியவனான கொஞ்ச நாள் கழிச்சு 19 20 22 வயசு. இப்போ வந்து மகன் எட்டி உதைச்சான், தடுமாறி கீழே விழுந்தா அழுகுறான். இப்ப அந்த அம்மா கேட்டா, அன்னைக்கு உதைச்சேன் உன் பல்லே விழுந்துச்சு, அப்ப நீ சிரிச்ச, இப்ப உதைச்சேன் உன் பல்லு விழுகலையே, அப்புறம் ஏன் நீ அழுகிறேன்னு கேட்டா. அதுக்கு அவ சொன்னா, அன்னைக்கு சின்ன பிள்ளையா இருக்கிற போது என் மகன் என்னை உதைச்சு என் பல்லு விழுந்துச்சு, அதுக்கு நான் சிரிச்சேன். ஏன்? என் புள்ள ஆரோக்கியமா தெம்போட இருந்திருக்கிறேன், பல்லு விழுகிற அளவுக்கு உதைச்சேன், அது பெருமை. ஆனா அன்னைக்கு 24 வயது உதைகிறேன், என் பல்லு விழுகலை, என் புள்ள தெம்பு கட்டு போனானேன்னு அழுகிறேன் நானா. அவள் தானே தாயி, அப்படித்தானே இருக்கணும் தாயி.
ம்.
புள்ள செத்தாலும் பரவாயில்ல, நாங்க அதுக்கெல்லாம் எங்களுக்கு ஒன்றும் கவலை இல்லைன்னு சொன்னவெல்லாம் தாயாக முடியுமா? இந்த கதையை யாரு சொன்னார் தெரியுமா?
அது பேய்.
மறைந்த அருண் மிகப்பெரிய கலைஞன். அவர் பார்த்தா தமிழ்நாட்டில் எங்க சங்கத்துல முத்தப்பா நாரத மகா முனிவராக நடித்து உங்க எல்லார் மத்தியிலும் பேர் பெற்ற எங்க அண்ணன் முத்தப்பா பேசிய கதை. அவர்தான் என்னை நாடக உலகத்துக்கு கொண்டு வந்தவர். இதெல்லாம் மறக்கக்கூடாது பாருங்க, சொல்லணுங்கிறதுக்காக தான் இதை சொல்லணும்னு செய்ய இந்த மக்களுக்கு தெரியப்படுது. அப்ப தாய் உள்ளம் எவ்வளவு கருணை வாய்ந்தது. நீங்க தாய்மார்கள்லாம் வீட்டு வாசல்ல அரிசி மாவுல கோலம் போட்டோம். எதுக்கு? எறும்பு சாப்பிடும், எறும்பு சாப்பிட்டா வம்சம் நல்லா இருக்குமேங்கிறது ஐதீகம். எறும்பு சாப்பிட்டா வம்சம் நல்லா இருக்குமேங்கிற ஐதீகத்தினாலதான் அரிசி மாவுல கோலம் போட சொல்லி கொடுத்தாங்க. பழைய சோறு சாப்பிடும் போது எறும்பு கிடந்தா அதை எடுத்து போட்டு சாப்பிடு, கண்ணு நல்லா தெரியும்னு சொல்லி வளர்த்த சமூகம் நம்ம தமிழ் சமூகம். அரிசி பழைய சோத்துல எறும்பு கிடக்கிறத எடுத்து போட்டதுனால கண்ணு தெரியாது.
ம்.
உண்மையிலே எறும்புகளுக்கு கண்கள் கிடையாது. கண்ணில்லாத சீவராசி எறும்பு. எறும்புக்கு உணவு கொடுக்கணுங்கிற கருணையை நமக்கு சொல்லி வளர்த்தார்கள். அதனாலதான் வீட்டு வாசல்ல அரிசி மாவுல கோலம் போட்டோம். இன்னைக்கு அப்படியா இருக்கு? கல்லை நுணுக்கி கோலம் போடுறோம். அதுலயும் மாமியா மருமக இருக்கிற வீடுனா போதும். சாயந்தரமா லேசா சண்டை வந்துட்டா அந்த அம்மா எந்திரிச்சு அந்த பக்கம் போயிடும், இந்த அம்மா எந்திரிச்சு இந்த பக்கம் போயிடும், வாசல் வெறும் வாசலா போயிடும். அப்படி இல்லாமல் கருணையே வடிவமான தாய்மார்கள் அரிசி மாவுல கோலம் போட்ட காலம் போய் இன்னைக்கு வீட்டுக்குள்ள எறும்பு வரக்கூடாதுன்னு ஒரு கோடு போடுறோம். ஒரு குச்சி கண்டுபிடிச்சிருக்காங்களே, சாக்கி பீஸு.
ம். எறும்பு சாப்பீஸ்
ஆமா, கிழிச்ச கோட்டை எறும்பு தாண்டாது, தாண்டுனா செத்துருவோம்னு அதுக்கு தெரியுது.
தாண்டாது.
நான் நினைக்கிறேன் அதுக்கும் பகுத்தறிவு வந்துருச்சோன்னு. பகுத்தறிவு எல்லா சீவராசிக்கும் இருக்கு.
எது பகுத்தறிவுங்கிறதா இங்க பிரச்சனையாவே இருக்கு. ஆனால் மனுஷன் சொல்லு பேச்சே கேட்கறது இல்ல. தாய்மார்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க, உங்களுக்காகத்தான் இந்த கதையே. இது கதை அல்ல, வரலாறு. காரணம், என்றாவது ஒரு நாள் கோயிலுக்கு போனா சொல்லி முடிச்சிடறேன். நல்ல இது சொல்லணும். கூடாது, நான் சொல்றேன், நிறைய சொல்றேன். தாய்மார்களை எப்படி மதிக்கணுங்கிறத சொல்றேன். சரி சரி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாங்க, நான் பேசிக்கிட்டே இருக்கேன், வாங்க. வடக்கு பொந்துப்புலி ஊரார்கள் சார்பாக, சரி நல்லது. வடக்கு பொந்துப்புலி ஊரார்கள் சார்பாக 100 ரூபாய் வழங்கி நாளைய தலைமுறை இளைஞர்களுக்கு நிறைய அறிவுரையை சொல்லுமாறு கேட்டிருக்காரு அண்ணா அவர்கள். நன்றி, வணக்கம் வணக்கம். நீங்களே படிங்க தம்பி, நிறுத்தி வைக்காதீங்க. உள்ளே இருக்க காந்த சூடு குறைஞ்சிருச்சுன்னா வெயிட் இருக்காது. ஆங்கிலத்தில் பேசுறேன்னு நினைக்காதீங்க, ஏன்னா அதுக்கு சூடேற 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 ஒளிபெருக்கி நல்லா அழகாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். எங்களது அழைப்பை ஏற்றி வருகை தந்த எங்கள் அண்ணன் அவர்களுக்கு வடக்கு பொந்துப்புலி இளைஞர்கள் சார்பாக பொன்னாடை வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. அவர்களுக்கு அன்பளிப்பு 501 வழங்கப்படுகிறது. நன்றி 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 நன்றி. நட்புன்னா இதுதான் நட்பு. ஆக நட்போடு என்னை வரவழைத்து என்னை மரியாதை செய்த வடக்கு பொந்துப்புலி இளைஞர் மன்றத்தார்கள் அனைவருக்கும், இளைஞர் மன்றத்தார்கள், ஊரார்கள், அம்பலகாரர்கள் மற்றும் இளைய மகளிர் மன்றத்தார்கள், தாய்மார்கள் எல்லோருக்கும் நன்றி. உளமார்ந்த வணக்கம் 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 வணக்கம். ஆகினால் குயில் என்றால் கவிராஜி, இலக்கணம் என்றால் கவிராஜி. முருகா. முத்துப்பட்டணம் சிவா, கந்த கத்தக்குறிச்சி மேடு முகேஷ், பச்சை முத்து ஆகிய உள்ளங்கள் சேர்ந்து ரூபாய் 101 வழங்கியிருக்கிறார்கள். மரியாதைக்குரிய அந்த நல்ல உள்ளங்கள் எல்லோருக்கும் நன்றி, உளமார்ந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆகினால இடத்தினுடைய சிறப்பை பார்க்கின்ற பொழுது இடையில பற்றியில் அந்த மாதிரி சொல்லும்போது அந்த கதையெல்லாம் விட்டு போயிருது சமயத்தில்.
ஆமா, எறும்பு தாண்டறது.
எதை சொன்னேன் ஞாபகம் இருக்காது? அப்படி வாங்க விஷயத்துக்கு வரணும். எறும்புக்கு தாய்மார்கள்ட்ட கேட்டுக்கிற அன்பான வேண்டுகோள், வாரத்தில் ஒரு நாள் நீங்க கோயிலுக்கு போனா, குளத்துக்கு போனா, வயலுக்கு போனா, ஏதோ ஒரு வேலையா வீட்டை விட்டு வெளியில செல்லும் பொழுது ஒரு கைப்பிடி கோழி கொத்தாத பச்சரிசி குருணைன்னு சொல்லுவோம், மொய் குருணை, அதை ஒரு கைப்பிடி எடுத்துக்கங்க. எங்கேயாவது உங்க கண்ணுக்கு தென்பட்டா எறும்பு புத்து அதுல போடுங்க. 1000 பேருக்கு அன்னதானம் இட்ட பலன் உங்க வீடு வந்து சேரும். சத்தியமான உண்மை. காஞ்சி பெரியவருடைய வாக்கு, அருணகிரிநாதருடைய வாக்கு, எங்க ஐயா வாரியார் சுவாமிகளுடைய வாக்கு. நான் சொல்லி பல பேர் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய பலனை ஒரு மாதத்திற்குள்ளாக நீங்கள் கண்கூடாக கண்டுகொள்ளலாம். இது நடந்த உண்மை, நடக்கிற உண்மை, நடக்கும் உண்மை என்றதை தெரிவித்துக் கொண்டு இந்த இடத்தினுடைய சிறப்பை பார்க்கின்ற பொழுது அழகான இடம் வேள்விமலை சாரல். இங்கே எம்பெருமான் முருகன் குடிகொண்டிருக்கின்றார். வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே செந்தில் நகர் சேவகா என்று திருநீர் அணிபவர்க்கு மேவ வாராதே வினை என்று அருணகிரியாருடைய வாக்கின்படி ஒன்றை உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடைக்கல் பாறையா, கடைக்கல் பாறையா.
உள்ளத்தில நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலையாண்டவனே வேலையா,
வாழ்வு வளம் காண கடைக்கல் பாறையா,
கடைக்கல் பாறையா.
பள்ளம் ஓட்டி பாய்ந்து வரும் வெள்ளமே அருள் படைத்த நினைத்தால் போதுமே, இன்பம் வந்து என்னை சேர்ந்து கொள்ள தேடுமே. பள்ளம் ஓட்டி பாய்ந்து வரும் வெள்ளமே அருள் படைத்த பட்டரே நீ நினைத்தால் போதுமே, இன்பம் வந்து என்னை சேர்ந்து கொள்ள தேடுமே. உள்ளத்திலே நீ இருக்க,
உன்னை நம்பி நான் இருக்க,
வெள்ளி மலையான்
வேலையா,
வாழ்வு வளம் காண கடைக்கல் பாறை,
கடைக்கல் பாறையா.
பழனி மலை மேலே கண்டவாணி கோலத்திலே கண்குளிர கண்டு விட்டால் போதுமே, எந்தன் கருத்தில் உந்தன் அருள் வடிவம் தோன்றுமே. பழனி மலை மேலே
கண்டவாணி கோலத்திலே
கண்குளிர கண்டு விட்டால் போதுமே, எந்தன் கருத்தில் உந்தன் அருள் வடிவம் தோன்றுமே. உள்ளத்திலே நீ இருக்க,
உன்னை நம்பி நான் இருக்கேன்,
மலையான் மகன்
வேலையா,
வாழ்வு வளம் காண கடைக்கல் பாறையா,
கடைக்கல் பாறையா.
ஆடி வரும் மயில் மேலே அமர்ந்து வரும் பேரே, நாடி உன்னை சரணடைந்து கந்தையா, வாழ்வில் வளமளிக்கும் அருள்வாய். ஆடி வரும் மயில் மேலே அமர்ந்து வரும் பேரே, நாடி உன்னை சரணடைந்தேன் கந்தையா, வாழ்வில்
உள்ளத்திலே உன்னை நம்பி நாங்கள் இருக்க
உள்ளத்திலே நீ இருக்க, மலையார்
வேலையா
என் வாழ்வு வளம் காண கதை கண்டு பாறையா.
கடைகள் பாரையா.
முருகா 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 முருகா, எல்லா வினையும் முருகா என்ற ஒரு சொல்லுக்குள்ளே எல்லாம் தீர்ந்துவிடும். முருகன் குமரன் குகனென்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வென்று அருளிய பொறு புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவ என்குண பஞ்சரணி என்றார் அருணகிரியார். வடக்கு பொந்துப்புலி பழனி பாதயாத்திரை குழு சார்பாக பார்புகழும் பழனியிலே என்ற பாடலை பாடுமாறு கேட்டு வழங்கியிருக்கிறார்கள். பாடுகிறேன், நன்றி. 150 ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். பழனி பாதயாத்திரை குழு அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும், முருக பக்தர்கள் எல்லோருக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளும் வணக்கங்களும். வாழ்க்கை எப்படி போகுதுன்னு ஒன்றும் கண்டுபிடிக்கவே முடியல.
அதுதான் சாமி
ஆமா, தகுதியான தேர்வு வைத்தார்கள் ஆசிரியர்களுக்கு. தகுதி தேர்வு 1.36 லட்சம் பேர் எழுதியிருக்காங்க. 1.36 லட்சம் பேர் எழுதுனதுல 85 லட்சம் பேர், 85,000 பேர் தமிழ் தெரியாம தோல்வி உற்றிருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்க. 1.36 லட்சம் பேர் எழுதுனதுல 85,000 பேருக்கு தமிழ் தெரியலையா? தமிழ்நாட்டில் நம்மெல்லாம் தமிழர்கள், ஆனாலும் பேசுறாங்க வெக்கம் இல்லாம நாங்க தான் தமிழ்நாட்டில் தமிழை வளர்த்தோம்னு. நமக்கு என்னத்துக்கு பெரிய இடத்து பொல்லாப்பு, அரைக்குறை கோழி முட்டை அம்மிக்கல்ல உடைக்கும், நம்ம வளர்த்தாங்கம்மான்னு தெரியாது.
பெரிய இடத்துக்கு ஆரம்பிச்சுட்டாரியா.
நம்ம என்ன செய்ய? இங்க 3 பேர் ஒரு அலுவலகத்துல வேலை பார்த்துருக்காங்க.
சரி
3 பேரும் ஒத்துமையா ரொம்ப நண்பர்களா இருந்திருக்கிறாங்க. 3 பேருக்கு வயசு வித்தியாசம் கொஞ்சம் கொஞ்சம். என்னன்னா, முதல்ல 3 பேரும் காலையில சீக்கிரத்துல வேலைக்கு வந்துட்டு காலை உணவு சாப்பிட மேல் மாடிக்கு போறது வழக்கம். மேல் மாடிக்கு சாப்பிட போனதுல முதலாவது போனவர் அவருடைய சாப்பாட்டு பாத்திரத்தை திறக்கிறார்.
சரி.
அதுல இட்லி வடை சாம்பார் இருந்திருக்கு. உடனே ஒரு கோவம் வந்துருச்சு. நானும் இந்த அலுவலகத்துக்கு வந்து ஒரு 10-12 வருஷமா வேலை பார்க்கிறேன். 10-12 வருஷமாவும் எனக்கு இந்த இட்லியும் வடையும் சாம்பாரும் தான் இருக்கு. ஒருவேளை நாளைக்கு இந்த இட்லி வடை சாம்பார் இருந்துச்சுன்னா நான் உயிரோட இருக்க மாட்டேன், மேல இருந்து குதிச்சிருவேன்னாரு. ஏண்டா சாப்பாட்டுக்காக சாகிறதா? சிரிக்காதீங்க, சாகத்தான் வேணும், வேற வழியே இல்லை. பெரிய கடைக்கு போறீங்க, உணவகத்துக்கு, உங்க பை நிறைய பணம் இருக்கும், நினைச்சதை சாப்பிட முடியுமா?
ஆமா.
நீங்க கேட்கறது இருக்காது, இங்கே தான் இருக்கும்பா. அப்ப நம்ம என்ன செய்யணும்? வேற வழி இல்லாம சாப்பிட்டு வர வேண்டிய சூழலுக்கு வந்துட்டோம். இன்னொன்னு தெரியுமா உங்களுக்கு அருமை இளைஞர்களே, என் அறிவார்ந்த தமிழ் சமூகமே, இன்னைக்கெல்லாம் சாப்பாடு இங்க ஏன் இங்க சத்தம் அந்த பக்கம்?
உணவை தீர்மானிக்க ஒருத்தன் புறம்பிட்டான் தெரியுமா உங்களுக்கு? இன்னைக்கெல்லாம் படிச்ச பிள்ளைகள், பட்டதாரி பிள்ளைகள் ஊரு ஊருக்கு இருசக்கர வாகனத்துல பின்னால ஒரு பொட்டியை வச்சுக்கிட்டு சாப்பாடு மூட்டை சுமக்குது படிச்ச பிள்ளைகள். ஏன் இந்த சாப்பாட்டை சுமக்கிற சூழல் வந்துச்சு? அந்த சாப்பாடு கொடுக்கிற அந்த கம்பெனிக்கு பேர் என்ன? அந்த நிறுவனத்துக்கு பேர் என்ன? சுகி சுமோட்டோ.
சுக்கி சுமோட்டோ.
சுக்கியா என்ன கன்றாவிய பேரும் தெரிய மாட்டேங்குது நமக்கு. அந்த நிறுவனம் பல்லாயிரம் மில்லியன் மதிப்புள்ள பணத்தை முதலீடு செய்திருக்கிறதாம் உணவு விநியோகத்திற்கு. என் அறிவார்ந்த தமிழ் சமூகம் சிந்திக்கணும். அப்படின்னா என்ன பண்றேன், இன்னொரு 5 வருஷத்துக்கு அப்புறம் அவன் தான் தீர்மானிப்பேன் எதை நீ சாப்பிடணும்னு. நீ நினைச்சது மாதிரி சாப்பிட முடியாது. அவன் சொல்றான் இதை சாப்பிடு நல்லா இருக்கும்னு விளம்பரப்படுத்துறேன். இப்போவெல்லாம் விளம்பரத்தை பார்த்துட்டு தான் சாப்பிடுறீங்க.
ஆமா
நல்ல உணவு இல்லையே, உணவு நஞ்சா போச்சே. அப்படி சுகி நிறுவனம் பல்லாயிரம் மதிப்புள்ள மில்லியன் டாலர் பணம், அந்த பணம் நம்ம மதிப்புள்ள அந்த அயல்நாட்டு பணத்தினுடைய மதிப்பை முதலீடு செய்து அந்த முதலீட்டினால உணவு விநியோகம் செய்து அந்த உணவு அவன் கொடுக்கறதைத்தான் சாப்பிடுங்கிற அளவுக்கு மாறி போச்சு. அப்படி மாறி போனால் என்ன தெரியுமா கதை? மாறி போனா 40 வயசுக்கு மேல இளைஞர்களுக்கு மரணம் ஏற்படுவது உறுதின்னு நான் சொல்லல, விஞ்ஞானிகள் ஆய்வு சொல்லுது. ஆத்தாட்ட வேண்டிக்கிறேன், அப்படியெல்லாம் நடந்துடக்கூடாதுன்னு. அப்ப எப்படி எதை சாப்பிடணும், என்ன சாப்பிடணும் முடிவு பண்ணணும்ல. எதை சாப்பிட்றோமோ அதுக்கு தகுந்த புத்தி வேலை செய்யும்ல. உணவு தானே உணர்வை கொடுக்கும். குழந்தைக்கு தாய் பால் கொடுத்தான்னா தாய்ப்பால் குடிச்ச பிள்ளைக்கு தாயோட நல்ல குணம் வரும்.
ஆமா
வேலைக்காரி பால் கொடுத்தான்னா அப்புறம் வேலைக்காரி புத்தி தான் வரும்.
ஆமா
அது பாருங்க, மாம்பழம் அதிகமாக சாப்பிட்டா வயிற்றுப்போக்கு உண்டாகும். நெய் அதிகமாக சாப்பிட்டோம்னா அசீரணம் உண்டாகும்.
ஆமா
எருமைப்பாலே அதிகமாக குடிச்சோம்னா மந்த உண்டாகும். எருமை மந்த பிராணி, மழை வந்தாலும் விலகாது, புயல் வந்தாலும் விலகாது, கார் வந்தாலும் விலகாது. இப்பவும் நம்மோட பிள்ளைகளும் எருமைப்பாலை குடிச்சுப்புட்டு எனக்கு என்னன்னு பாப்பமா அப்படின்ற அது வயிற்றுக்குள்ள என்ன போகுது, அதுக்கு தகுந்த புத்தி வேலை செய்யுமே. நீங்க மதுபானம்ங்கிற சாராயம் எவன் கண்டுபிடிச்சான்னு தெரியல, குடிச்சிட்டான்னா நம்ம பேச்ச கேட்கவே மாட்டேங்கிறேன். எங்க போய் சொல்றது? அப்ப உணவு சரியா இருக்கணும். அப்ப சாப்பாடு பிரச்சனையை உண்டு பண்ணுதா?
ஆமா.
இப்ப அவருக்கு இட்லி இருந்துச்சு, நாளைக்கு இட்லி இருந்தா குதிச்சிருவேன்னு முடிவு பண்ணார். இட்லி வந்ததுக்கு ஒரு வரலாறு இருக்கு தெரியுமா உங்களுக்கு? பல்லவ மன்னனுக்கு மகளுக்கு கல்யாணம், இந்தோனேசியா மன்னன் மகளை கல்யாணம் பண்ணாங்க மகனுக்கு. அப்படி இந்தோனேசியாவிலிருந்து பொண்ணு கொடுத்தவர்கள் அங்கே ஆவியில வேக வைக்கிற பழக்கம் இருந்திருக்கு, அரிசை கொடுத்து விட்டேன். இங்க உளுந்து இருந்துச்சு, ரெண்டையும் இணையா சேர்த்து இட்லியை உருவாக்குனாங்க. அதுக்கு ஒரு வரலாறு இருக்கு. அப்ப இட்லி இருந்தா செத்து போறேன்னு முடிவு பண்ணாரா?
ஆமா.
ரெண்டாவது போனவர் அவர் பாத்திரத்தை திறந்தாரு. அதுல பாருங்க பூரியும் உருளைக்கிழங்கு இருந்துச்சு. பூரியும் உருளைக்கிழங்கு இருந்தோன்னு அவர் சொன்னாரு, நானும் இந்த அலுவலகத்துக்கு வந்து ஒரு 15-18 வருஷம் இருக்கும், எனக்கு இந்த கதியாத்தான் இருக்கு, ஒரு நாள் கூட மாத்தி நான் எதையும் சாப்பிட்டதில்லை, இந்த பூரியும் உருளைக்கிழங்காத்தான் இருக்கு. அவர் சொன்னாரு, நாளைக்கு ஒருவேளை இந்த பூரி உருளைக்கிழங்கு இருந்தா நானும் சாகிறேன், அவரோட சேர்ந்து குதிக்கிறேன்னாரு.
கூட்டணி போட்டாங்க குதிச்சு சாகுறதுக்கு.
சோடி சேர்ந்துட்டாங்க.
ஆமா, எதுக்கு சேர்றதுன்னு வேண்டாமா? சரி பரவாயில்ல. மூணாவது வந்தவர் ஒரு பெரியவர், அவருடைய பாத்திரத்தை திறந்தாரு. தயிர் சோறு இருந்துச்சு, ஊறுகாய் இருந்துச்சு. அவர் சொன்னாரு, நானும் இந்த அலுவலகத்துக்கு வந்து 35 வருஷத்துக்கு மேல ஆகுது, எனக்கு இத்தனை வருஷமா இந்த தயிர் சோறு தான் இருக்கு.
ஊருகாத
ஒருவேளை நாளைக்கு தயிர் சோறு இருந்தா நானும் உங்களோட சேர்ந்து குதிக்கிறேன்னாரு.
கூட்டணி சேர்ந்துட்டாங்க.
3 பேரும் கூட்டணி போட்டு முடிவு பண்ணிட்டு மறுநாள் காலையில வேலைக்கு வந்துடலான்னு சத்தியம் பண்ணிட்டாங்க. 3 பேரும் சாகுறதுக்கு சத்தியம் முடியுமா?
சத்தியம் பண்ண
நம்ம ஆளுகளுக்கும் பாருங்க, சத்தியம்னா மீறவே மாட்டாங்க. யாரு? ஏழை எளிய மக்கள். சில பேர் நினைப்பேன், ஏழை எளிய வந்தானே காசுக்கு ஆசைப்பட்டுருவான்னு, ஏழை எளிய வந்தானே செஞ்சாலும் செஞ்சிருப்பான்னு முடிவு பண்றேன். அதல்ல, பணக்காரன் தான் தப்பு பண்றேன். ஏழை எளிய மக்கள் நேர்மையா இருக்கேன். எது போல சொல்லவா உதாரணம்?
சொல்லுங்க.
வந்துரும்ல தேர்தல், 4 பேர் வந்து வீட்டில் உட்காந்துருவேன், நம்ம ஆள் தான் நிற்கிறாரு, காசு எத்தனை பேர் இருக்கிறியா வாங்கிக்கோங்க, சத்தியம் பண்ணிருங்க, ஓட்டு போட்டுருங்கன்னு போடுறான் இல்ல. உடனே வீட்டில் 5 ஓட்டு இருக்குன்னா 5 பேர் உட்காந்து பேசுவாங்க. ஒன்றும் நினைக்க வேண்டாம், அந்த அண்ணன் வந்தாரு ஒரு 5000 ரூபா கொடுத்துருக்காரு, இந்த அண்ணன் வந்தாரு ஒரு 4000 ரூபா கொடுத்துருக்காரு, 4000 ரூபாய்க்கு 2 ஓட்டு போடுவோம், 5000 ரூபாய்க்கு 3 ஓட்டு போடுவோம். வாங்கின காசுக்கு துரோகம் பண்ணக்கூடாதுன்னு பாகுபாடு இல்லாமல் ஓட்டு போட்ட இந்த சமூகம் எவ்வளவு உறுதியான தன்மையோடு வாங்கின காசுக்கு இருக்குமா நிலைமை? இப்ப 3 பேர் சத்தியம் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிட்டு மறுநாள் காலையில வந்தாச்சு. வந்த உடனே அலுவலகத்துக்கு வேலையை முடிச்சுட்டு சாப்பிட போனாங்க. முதல்ல சத்தியம் பண்ணவர் போய் திறக்கிறாரு, இட்லி இருந்து போச்சு.
ஆஹா
அவ்வளவுதான். அடுத்த முன்னாடி யோசிக்கல, மாடியிலேருந்து குதிச்சுட்டாரு. ரெண்டாவது வந்தவர் பார்த்தாரு, திறக்கிறாரு, பூரி உருளைக்கிழங்கு, அவரும் யோசிக்கல, மேல இருந்து குதிச்சுட்டாரு. 3 விழுந்தாங்க. அது சரி, இந்த ஆளுக்கு இது தேவையா?
சரி.
அவங்களோட சேர்ந்து இவர் விழுகலாமா? இந்த ஆளை கட்டிக்கிட்டு வந்து எனக்கு 38 வருஷம் ஆக போகுது, 40 வருஷம் ஆக போகுது. இந்த 40 வருஷத்துல ஒரு நாள் கூட அந்த ஆளுக்கு தயிர் சோறு நான் கிண்டி வைக்கல. அந்த ஆள் தான் கிண்டுறேன், அந்த ஆள் தான் எடுத்துக்க போறேன், இந்த ஆளை யார் யார் குதிக்க சொன்னது அவங்களோட சேர்ந்துன்னு. இப்படித்தான் சேரக்கூடாத ஆளுகளோட சேர்ந்து போயிடக்கூடாதுன்னு சொல்ல வரேன். நாளைய தலைமுறை எப்படி வாழ வேண்டும், எப்படி இருக்க வேண்டும், தாய் தந்தையரை எப்படி மதிக்க வேண்டும், பாரனைத்தும் பொய்யனவை என்று பட்டினத்து பிள்ளையை போல் யாரும் துறக்க அரிது அரிதுன்னார் தாய் மாணவ சுவாமி. அப்படி தோப்பா சாமியாரு ஐயாவை பார்த்த உடனே இதோ மனிதர் வருகிறார் என்று கையை வச்சு மூடிக்கொண்டாரா?
அம்மா.
அவர்கிட்ட போய் பேசுறாரு வள்ளலாரு, நீங்க இப்படி இருக்கக்கூடாது, இது மக்கள் நடமாடிடம். அவர் பேச்ச கேட்டுக்கிட்டு அந்த ஊரை விட்டு விலகி திருவண்ணாமலை தாண்டி வேலூர் பக்கத்துல போய் சீவசமாதி ஆகிறார். வரலாறு என்ன சொல்லுது பாருங்க, எப்படி இருந்திருக்கிறார்கள். பட்டினத்து சாமியாரு சாமியாரா போனாரு, அக்காவுக்கு சொத்து கொடுக்கல, அக்காவோட கொலை செய்யலான்னு முடிவு பண்ணா. ஆனா தாய் கேட்டா, மகனே நீ சாமியாரா போயிட்ட, நான் ஒருத்தி இருக்கனப்பா பாத்தியா. சாமியாரா போனா தாய் வந்து என்ன செய்யணும்? பிள்ளைய வணங்கணும்னு இல்லை, அப்பா கும்பிடலாம், தாய் கும்பிடக்கூடாது. ஏன்னா 300 நாள் சுமந்தவர். ஆனா சாமியாராவே போனாலும் சாமியார் தாய் காலில் விழலாம். அப்படிப்பட்ட மகத்துவம் வாய்ந்த உறவு தாய். அந்த தாயை நாம் எல்லாம் மதிக்கணும். அந்த தாய்க்காகவே பட்டினத்தார் அந்த ஊரிலே வாழ்ந்ததாக வரலாறு சொல்லுது. அப்படிப்பட்ட வரலாறுகளை மதித்து வாழ்ந்தால் வாழ்க்கை சிறக்கும் என்ற நல்ல எண்ணத்தோடு இந்த இடத்தினுடைய சிறப்பை பார்க்கின்ற பொழுது வைங்க அஞ்சரை. தந்தன்னானா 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 தந்தன்னானா.
புஞ்சை உண்டு நஞ்சை உண்டு பொங்கி வரும் கங்கை உண்டு பஞ்சம் மட்டும் இன்னும் இங்கு மாறவில்லை. இந்த பாரதத்தின் சொத்து சண்டை தீரவில்லை. நீதிக்கோடு கட்சி உண்டு சாதிக்கோடு சங்கம் உண்டு நீதி சொல்ல மட்டும் இங்கு நாதி இல்லை. தன நிம்மதியமாக ஒரு நாளும் இல்லை. இது நாடா இல்லை வெறும் காடா, இதை கேட்க யாரும் இல்லை தோழா. புஞ்சை உண்டு நஞ்சை உண்டு பொங்கி வரும் கங்கை உண்டு பஞ்சம் மட்டும் இன்னும் இங்கு மாறவில்லை. இந்த பாரதத்தின் சொத்து சண்டை தீரவில்லை. பணத்தை கட்டிலுக்கு உயர்ந்த மாளிகை யாருங்க கட்டி வைத்து கொடுத்தது? உனக்கு பாடுபட்டு இழைத்த கூட்டமோ தெரிந்து வாசலிட்டு தவிக்கிறது. எத்தனை காலம் இப்படி போகும் என்றொரு கேள்வி நாளை வரும். உள்ளவை எல்லாம் யாருக்கு சொந்தம்? எமைக்கு மாறும் வேலை வரும். ஐயோ கூடட்டும் அத்தனாக பாடட்டும் அயலாரும் நம்மோடு நிச்சயம் என்று போராடு. ஆயிரமும் ஐயகமும் எங்கள் நாடு. உண்டு பஞ்சம் மட்டும் இன்னும் இங்கு மாறவில்லை. அந்த பாரதத்தின் சொத்து சண்டை தீரவில்லை. அசைக்க பாதை என்று யாரு சொன்னது? தடக பாதை என்று நடந்தது. காட்டுக்கு பாட்டு சொல்லி யாரு தந்தது? தடக பாட்டு ஒன்று படிக்குது. எண்ணிய யாரும் கைகளில் சேரும் நம்பிக்கை வேண்டும் நெஞ்சுக்குள்ளே. காலையில் தோன்றும் சூரியன் போலே பொன்னொழி வேண்டும் கண்ணுக்குள்ளே. சேரும் வீசாதா தீராதா கண்ணீருக்கு பாயாதா காட்டி சேராதா பாடுபடும் தோழர்களே தாதா. பஞ்சம் உண்டு நஞ்சை உண்டு பொங்கி வரும் கங்கை உண்டு பஞ்சம் மட்டும் இங்கு மாறவில்லை. இந்த பாரதத்தின் சொத்து சண்டை தீரவில்லை. நீதிக்கோடு கட்சி உண்டு சாதிக்கோடு சங்கம் உண்டு நீதி சொல்ல மட்டும் நாடு நிம்மதிய வாழ ஒரு நாடு இல்லை. நாடா இல்லை வெறும் காடா, இதை கேட்க யாரும் இல்லை தோழா.
நன்றி நன்றி நன்றி.